Welcome to our channel. இன்றைக்கி ஒரு சிம்பிள் முறுக்கு எப்படி செய்யலாம் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு மூணு கப்பு அரிசி மாவு எடுத்து வச்சுக்கிடுங்க. நான் மூணு கப்பு அரிசி மாவும் ஒரு கப்பு பொரிகடலை மாவும் எடுத்திருக்கேன். நீங்கள் அதே மாதிரி மூணு கப்பு அரிசி மாவு ஒரு கப்பு பொரிகடலை மாவு எடுத்து நல்லா அப்படி ஜலிச்சு வச்சுக்கிடுங்க. ஜலிச்சு எடுத்துட்டோம் நம்ம. இப்போ ஜலிச்சதுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ இதில் கரெக்டாக ஒரு ஃபிஃப்டி கிராம் பட்டர் பட்டரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த பட்டரை மிக்ஸ் பண்ணி விடுங்க. பட்டரை நல்லா அப்படி இந்த மாவு கூட சேர்ந்து கலந்து விடுங்க. மூணு கப் தண்ணி, அதுக்கப்புறம் அதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், வேறு ஒரு டீஸ்பூன் உங்களுக்கு வெள்ளை எள், கருப்பு எள் வேணால் கருப்பு எள் போட்டுக்கிடலாம். அப்புறம் கொஞ்சோல ஓமம், இது இது மூணையும் கொஞ்சம் கொஞ்சோல அந்த நம்ம மாவு அந்த இதை பண்ணி செஞ்சு வச்சுருக்கோம்ல அதில் போடணும். நம்ம எல்லாம் ஒரு ஒரு டீஸ்பூன் போடுங்க. போட்டு திரும்ப நல்லா அப்படி மிக்ஸ் கை விட்டு நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுங்க. இப்படி நல்லா பிசைஞ்சிட்டே இருக்கணும். நம்ம சைடு பை சைடாக எல்லாம் சைடில் இருக்கிற மாவெல்லாம் எடுத்து அந்த பட்டர் எல்லாம் நல்லா சேர்ந்து பண்ணதுக்கப்புறம் ஒரு முறுக்குக்கு அந்த முறுக்குக்கு அச்சு எடுத்துக்கிடுங்க. முறுக்குக்கு அச்சில் பட்டரை கொஞ்சம் நல்லா உள்ளேயும் வெளியே அப்படி கொஞ்சம் அந்த உள்ளே அதில் நல்லா ராவி எடுத்துக்கிடுங்க. நான் வந்து இந்த அச்சு எடுத்திருக்கேன். அதில் இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. மாவை நான் நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா பிசைஞ்சதை இப்போ அதில் கரெக்டாக பிசைஞ்ச மாவை அது உள்ளே போட்டு இப்போ நம்ம முறுக்கை பிழிஞ்சு எடுக்க வேண்டியதான். இப்போ வாங்க நம்ம முறுக்கை எப்படி பிழிஞ்சு எடுக்கலாம் அதை நம்ம பார்ப்போம். மாட்டியாச்சு. இப்போ முறுக்கை பிழிஞ்சு எடுப்போம். பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ நல்லா அழகாக சாஃப்டாக வருது. ரொம்ப சிம்பிளான மெத்தடு. உங்களுக்கு அரிசி மாவு, கடலை மாவு, வேறு எள், ஓமம் அதெல்லாம் உங்களுக்கு ஆப்ஷனல் தான். அது தேவைன்னா போடுங்க. வேறு தண்ணி தண்ணி கரெக்டாக அந்த தண்ணியிலே உப்பை போட்டு நல்லா பிசைஞ்சு இப்படி பண்ணி நீங்கள் எடுத்து இந்த முறுக்கை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நம்ம எண்ணெயில் போட்டு நம்ம இப்போ நான் இது பண்ணதை இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு நம்ம டீப் ஃப்ரை பண்ணுவோம். ஒரு கடாயில் நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஒரு முறுக்கையாக நம்ம அதில் போட்டு எடுப்போம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாகணும். தீயை வந்து ஃபுல்லாக வைங்க. தீயை ஃபுல்லாக வச்சு ஒரு ஒரு முறுக்கையாக நம்ம போட்டு எடுப்போம். போட்டு எடுத்தோன்னா பாருங்கள், அது நல்லா அவ்வளோ அழகாக டேஸ்ட்டாக சூப்பராக கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். அதை எடுத்து அதை நம்ம சாப்பிட்டோன்னா வெளியே முறுக்கு வாங்க தேவையில்லை. வீட்டிலே சூப்பராக சிம்பிளாக நம்மளுக்கு பொட்டுக்கடலை மாவு வீட்டில் இருக்கும், பச்சரிசி மாவு இருக்கும். நல்ல குவாலிட்டிக்கு பச்சரிசி மாவு வாங்கிக்கிடுங்க. நம்ம செஞ்சு முறுக்கு செஞ்சு சூப்பராக சாப்பிடலாம். நம்ம குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து ஒரு ஒரு முறுக்கே அப்படியே கொஞ்சம் லைட்டு ப்ரௌன் கலரில் வரும். வெந்துட்டாண்டு அப்படி லேஸ் லேஸாக அந்த மாற்றி மாற்றி போடுவோம். நம்ம மாற்றி மாற்றி போட்டுக்கிடலாம். அதுக்கப்புறம் முறுக்கு நல்லா குக்காகி வந்துடும். நல்லா வெந்ததுக்கப்புறம்.
இப்போ பாருங்கள், முறுக்கு நல்லா வெந்து வந்துட்டு சூப்பராக பாருங்கள். நான் எல்லா முறுக்கையும் நல்லா லைட்டு ப்ரௌன் கலர் ஆன உடனே அதை எடுத்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.